தசரா அப்படின்னா மாலை போட்டு விரதம் இருந்து வேஷம் கட்டுறது, இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த தசரால நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். நம்ம எல்லாரோட ஊருக்குமே வேற வேற ஊர்ல இருந்து தசரா குழுக்கள் பார்த்தீங்கன்னா செட் அடிக்கிறதுக்காக நம்ம ஊருக்கு வருவாங்க. அந்த தசரா நேரத்தில் தான் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அந்த சாமி கிட்ட சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிருப்போம். நம்ம மனசுக்குள்ள நினச்சதை பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கூட சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வர்ற காளி வேஷம் போட்டிருக்கிற காளிச்சாமி வந்து நம்ம மனசுக்குள்ள நினச்சிருக்கிறத அப்படியே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வெளியூரில் வேலை செய்கிறவங்க வந்து தசராவுக்கு வர முடியாத சூழ்நிலை ஆயிரும் ஒரு சில நேரங்களில். ஆனால் அந்த குலசை முத்தாரி வந்து நம்ம கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிட்டா அப்படின்னா நம்மளை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து அவள் கோட்டைக்குள்ளே நிப்பாட்டிடுவா. இந்த மாதிரி விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அவங்களுக்கே ஒரு கட்டத்தில் நம்பிக்கைலாம் போயிடும், நம்ம இந்த வருஷம் தசராவுக்கு போக முடியாது அப்படின்னு. ஆனால் அந்த விஷயம் எல்லாமே தலைகீழ மாறி அவங்க அந்த வருஷம் தசராவுக்கு வந்து நிற்பாங்க கோயிலுக்கு. நம்ம குலசை முத்தாரம்மனோட அருளால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.